இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு திரை கவர்ச்சி இருக்கலாம். ஐயோ நம்ம அண்ணன் ஸ்டண்ட் மாஸ்டர் வச்சு சண்டை போடுறாருன்னு தெரியாம இருக்கலாம். உண்மையாவே நம்ம அண்ணன் சண்டை போடுறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கலாம். ஐயோ ஹீரோயின் எல்லாம் அண்ணன் தான் போய் காப்பாத்துறாரு போல நம்பிக்கிட்டு இருக்கலாம். நீங்க ஏதாவது நினைச்சு புதுசா ஆரம்பிக்கிற எந்த கட்சிக்கு போனாலும் சரி, அங்கு வகிக்கக்கூடிய மாநில பொறுப்பும் திமுகவில் வகிக்கக்கூடிய வட்ட செயலாளர் பொறுப்பும் இணையானது. யார் தலைவர், யார் லீடரா இருக்க முடியும், யார் நம்மை வழி நடத்த முடியும்னு சொன்னா திரையில் இல்லாமல் தரையில் நிற்பவர் தான் நமக்கு தலைவராக இருக்க முடியும். அவர்தான் நம்மை வழி நடத்த முடியும். இன்னைக்கு இந்த வடிவேல் படத்துல ஒண்ணு கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுப்பாங்க, பாத்திருக்கீங்கல்ல? கோழி பிடிக்கிறவரு என்னென்னமோ ஆள் எடுப்பாங்க. எனக்கு அதை பார்த்த உடனே இப்ப ஞாபகம் வந்துச்சு, நீ RSSல இருக்கியா, வா மாநில பொறுப்பு. நீ பிஜேபியில இருக்கியா, வா உனக்கு ஒரு பொறுப்பு. நீ அதிமுகல இருந்துட்டு வந்திருக்கியா, வா உனக்கு ஒரு பொறுப்புன்னு வடிவேல் படத்துல கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இன்றைக்கு தோன்றிய கட்சிகள் எல்லாம் ஆள் எடுத்துட்டு இருக்காங்க, ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல தான் நம்ம இவங்க எல்லாத்தையும் காமெடி சேனல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல தான் நம்ம இவங்க எல்லாத்தையும் கார்ட்டூன் சேனல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர்கள் காமெடி பீஸ் கிடையாது, அதிபயங்கரமானவர்கள், கலவரக்காரர்கள், வன்முறையாளர்கள். திமுகவின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் இருக்கிற வரைக்கும் உன்னால கால் வைக்க முடியாது. இப்ப என்ன பண்றது? ஆள் பிடிச்சி வடிவேல் ஆள் பிடிக்கிற மாதிரி ஆள் பிடிச்சுதான் ஆட்சி அமைக்க முடியும். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி அடமான வைக்க தயாராயிட்டாரு. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு சொல்லி புதிய கட்சிகள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. சனாதனத்தை எதிர்த்தன்னா உன் அமைச்சர் பதவியை காலி பண்ணிடுவோம், சனாதனத்தை எதிர்த்தன்னா உன்னை காலி பண்ணிடுவோம், தலைக்கு விலை வைக்கிறோம். இவர் சொல்லுகிறார், என்ன பண்ணாலும் சரி சொன்ன சொல்லில் புள்ளி கூட மாறாது. ஆம், நான் சனாதனத்தை எதிர்க்கிறேன் சொன்னவர் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுல திமுகவை எதிர்க்கிறதா கொள்கைன்னு நிறைய பேர் வராங்கல்ல, அவங்க எல்லாம் லைன்ல நிக்கட்டும். ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மணிமண்டபம் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மலர் நிலையம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்த எல்லாருக்கும் நம்ம தான் அவங்க பேர்ல பல்கலைக்கழகம் வைக்கணும்னு ஆளுங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் லைன்ல நிக்கட்டும். நம்ம சண்டை இவங்க கூட கிடையாது, நம்ம சண்டையே வேற. நம்ம அவங்க கூட சண்டை போட தேவையே கிடையாது. நான் பேரை கூட சொல்லல பாத்தீங்களா? பேரை சொன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாத்தியா எங்க பேரை சொல்லிட்டாங்க, பாத்தியா எங்க பேரை சொல்லிட்டாங்கன்னு இந்த போர்டு வைப்பாங்க ஜாக்கிரதைன்னு. எது வேணா நீங்க முன்னாடி போட்டுக்கலாம். ஜாக்கிரதைன்னு வச்ச உடனே பத்தியா எங்களை பார்த்து பயந்து ஜாக்கிரதைன்னு போர்டு வச்சுட்டான்னு. அந்த மாதிரி இப்ப பேரை சொல்லிட்டோம்னா, இல்ல மறைமுகமா ஏதாவது பேசிட்டோம்னா, வாண்டடா வந்து வண்டியில ஏறுற மாதிரி நானு ரவுடிதான் நானு ரவுடிதான். நீங்க சீன்ல கிடையாது. நாங்க போட்டுக்கிட்டு இருக்க சண்டை ஆரியத்தோடு, RSS ஓடு, ஒன்றிய பாசிசத்தோடு, பிஜேபியோடு.
உங்கள் பிசினஸ் உங்கள் ஏரியாவில் டெவலப் ஆகணுமா? இன்றே விளம்பரப்படுத்துங்கள். சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் 9884597186.
இந்த இடம் எனக்கு புதிதல்ல.
ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்னால் முப்பெரும் விழாவில் இதே இடத்தில் பேசினேன். உங்களிடத்தில் தொடர்ந்து பேசுகிறோம். இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, இன்றைக்கு முரசொலியில் பார்த்தேன், முதலமைச்சருடைய பிறந்த நாளையே சென்னை கிழக்கு இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கு. மார்ச் மாதம் முடிந்த முதல்வருடைய பிறந்த நாளை இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கீங்க. அப்படி கொள்கை திருவிழாக்களை பெருவிழாக்களை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய அமைச்சர் என்பதை தாண்டி சிதம்பரம் தீட்சிதர்களுடைய கொட்டத்தை யாரும் அடக்க முடியவில்லையே என்ற ஏக்கத்திற்கு பதிலாக நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, ஆமா, தீட்சிதர்கள் தவறிழைத்திருக்கிறார்கள், கோவில் நிலத்தை சூறையாடி இருக்கிறார்கள், இந்து சமய அறநிலையத்துறையுடைய வேலை பணி திருப்திகரமாக இருக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அப்படி கோவில் பூனைகளுடைய கொட்டத்தை அடக்கும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக, மாவட்ட கழக செயலாளராக, ஆற்றல் வாய்ந்த செயல் வீரராக இருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு உள்ளபடியே ஒரு சிறப்பு இருக்கு. அது என்ன சிறப்புன்னு கேட்டா, தமிழ்நாட்டில் எல்லா ஊர்களிலையும் துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலும் இளைஞரணி செயலாளருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன சிறப்புன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை சந்திப்பதற்கு முன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மற்ற அணி தோழர்களை சந்திப்பதற்கு முன்னால், தன்னுடைய தாயையும் தந்தையும் சந்திப்பதற்கு முன்னால் துணை முதலமைச்சர் சந்தித்தது சென்னை கிழக்கு மாவட்ட கழக தோழர்களை தான். நேற்றைக்கு காலை முதலில் அவர் உங்களை சந்தித்தார். இதனால சென்னை கிழக்குக்கு சிறப்பானா? இல்லை. இந்த கூட்டம் மட்டுமல்ல, எல்லா கூட்டத்திலையும் நான் பார்த்திருக்கேன். நாங்கள் பேசக்கூடிய அரசியலை புரிந்து கைத்தட்டக்கூடிய மகளிர் தோழர்கள் நிறைந்த அரங்கம் இந்த அரங்கம். அதே போல கடைசி வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய தம்பிமார்கள், இளைஞரணியினுடைய தோழர்கள், எனக்கு தம்பி வயசு தான் இருப்பீங்க கடைசியில் இருக்கக்கூடியவங்க, இப்படி இருக்கக்கூடிய அனைத்து அணிகளையும் சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இப்போ எதுக்கு துணை முதல்வருக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி கொண்டாடுறோம்னா, கலைஞரின் பேரன் என்பதற்காகவா? இல்லை. முதல்வருடைய மகன் என்பதற்காகவா? இல்லை. இன்னும் மேலே போய் சொல்லுகிறேன், துணை முதல்வர் என்பதற்காகவா? இல்லை. இளைஞரணி செயலாளர் இல்லை. எதுக்குன்னா, இவரை கொண்டாட கொண்டாட இன எதிரிகள் கதறுகிறார்கள், அதனால் அவரை நாங்கள் கொண்டாடி கொண்டே இருப்போம்.
முதல்ல அண்ணன் உதயநிதி அவர்களை அடையாளப்படுத்தினது யாருன்னு கேட்டா திமுக கிடையாது. அண்ணன் உதயநிதி அவர்களை அடையாளப்படுத்தினது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கிடையாது. அண்ணன் உதயநிதி அவர்களை அறிமுகப்படுத்தினது நம்ம இல்லை, கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டின நம்ம ஆளுங்க அண்ணன் உதயநிதியை அறிமுகப்படுத்தலை. அவரை யாரு அடையாளப்படுத்தினாங்கன்னு சொன்னா, ஐயோ கலைஞரோடு முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தோம், ஸ்டாலின் வந்தாரு, இவரோடையாவது முடிச்சுக்கலான்னு பார்த்தோம். இனப்பகை முடிகின்ற வரை தலைவர்கள் உருவாகுவார்கள், அது அண்ணன் உதயநிதியாக இருப்பார் என்று இன எதிரிகள் அடையாளப்படுத்தினார்கள். ஆரியம்தான் அண்ணன் உதயநிதி அவர்களை நமக்கு வலுவான தலைவராக அடையாளப்படுத்தியது. யோசிச்சு பாருங்க, நேற்றைக்கு பெரியார் திடலில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. இங்கே நான் வந்த உடனே பார்த்தேன், சென்னை கிழக்கு ஒரு மாதிரியான ஊர், எல்லா வெரைட்டிலையும் இருப்பீங்க. எப்படின்னு கேட்டால், முதல்ல நான் வந்தோன்னே அந்த அறைக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருந்தாங்க. அண்ணன் ஒருத்தர் வேக வேகமாக உள்ளே வந்தார். நான் உட்காந்துருக்கேன், அதெல்லாம் அவர் கண்டுக்கல. ஃபோன் வந்துச்சு, ஸ்பீக்கரை போட்டு கையில் பேப்பர் எடுத்து, இந்த முன் வரிசையில் இருக்கார் அண்ணன், இப்போயும் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கார். வேக வேகமாக பேப்பர் எடுத்து பேனால எந்த பகுதி சொல்லு அப்படின்ட்டு நோட் பண்ணிட்டே இருந்தார். நான் ஃபோனை வைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு, எஸ்ஐஆர் வேலை அண்ணன்னு கேட்டேன். ஆமாம்மா, இப்போயும் அதாம்மா பார்த்துட்டு இருக்கேன்னாரு. என்னென்ன பொறுப்பில் இருக்கீங்கன்னு? வட்ட செயலாளர்னாரு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு திரை கவர்ச்சி இருக்கலாம். ஐயோ நம்ம அண்ணன் ஸ்டண்ட் மாஸ்டர் வச்சு சண்டை போடுறாருன்னு தெரியாமல் இருக்கலாம், உண்மையாகவே நம்ம அண்ணன் சண்டை போடுறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கலாம். ஐயோ ஹீரோயின் எல்லாம் அண்ணன் தான் போய் காப்பாற்றுறாரு போல நம்பிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் ஏதாவது நினச்சி புதுசாக ஆரம்பிக்கிற எந்த கட்சிக்கு போனாலும் சரி, அங்கு வகிக்கக்கூடிய மாநில பொறுப்பும் திமுகவில் வகிக்கக்கூடிய வட்ட செயலாளர் பொறுப்பும் இணையானது. அவர் என்னென்ன பொறுப்புன்னு கேட்டால் வட்ட செயலாளர்மானாரு. அவர் சொன்ன தகவல் இருக்குல்ல, ஏ என்னப்பா என்னப்பான்னு கேட்டார்ல, நான் அடித்து சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் படித்து பட்டம் பெற்று முனைவர் பட்டம் பெற்றவர்கள் கூட எஸ்ஐஆர் பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கின்ற போது திமுகவின் பகுதி கழக செயலாளர்களும் வட்ட செயலாளர்களும் கிளை செயலாளர்களும் தெரு தெருவா வீதி வீதியா போய் வாக்குரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஓட்டு போடுன்னு அவங்க போராடல, எல்லாரும் ஓட்டு போடு, யாருக்கும் ஓட்டு போடும் போது ஓட்டுரிமை இருக்கணும்ல, போடு. இன்னொன்று, இங்கே வந்து உட்கார்ந்து பார்த்தேன், அம்மா ரெண்டாவது வரிசையில் முதல் ஆளாக உட்காந்துருக்காங்க. நானும் கருப்பு, அம்மாவும் கருப்பு சேலை. இந்த ரெண்டு கருப்புக்கும் ஒரே ஒரு என்ன வித்தியாசம்னு கேட்டால், அம்மா சாமிக்காக கருப்பு போட்டிருக்காங்க, நான் ஐயா ராமசாமி பெரியாருக்காக கருப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ எங்கள் ரெண்டு பேருடைய கருப்பு எந்த கருப்போடு இணையுதுன்னு சொன்னால், இப்படி துடிப்போடு செயல்படக்கூடிய வட்ட செயலாளர்களும் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மதிவதனியும் அம்மா வந்து ரொம்ப பக்தி பரவசமாக இருக்காங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மானாலும் எங்கள் அம்மா மதிவதனியின் அம்மா கோவிலுக்கு சென்றாருன்னு தம்ப்நெயில் போட்டு விட்றாதீங்க. இங்கே இருக்கிற அம்மாவும் எங்கள் அம்மா தான். பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சார்ந்த எல்லா அம்மாவும் எங்கள் அம்மா தான். இந்த அம்மாவும் எந்த கருப்போடு இணைகிறோம்னு சொன்னால், நேற்றைக்கு காலை ஐயோ பிறந்த நாள் அன்னைக்கு கருப்பு புள்ளி வச்சு கூட ட்ரெஸ் எடுக்க விட மாட்டாங்க. சாஸ்திர சம்பிரதாயத்தில் கருப்பு கோடோட கூட எடுக்க விட மாட்டாங்க. எங்க அண்ணன் உதயநிதி கருப்புடையோடு இருந்தார், நாள் முழுவதும் இருந்தார். கருப்பு எங்கள் அடையாளம். அது இன எதிரிகளுக்கான செய்தி. வெள்ள சட்டை ஆட்சி வரும் போகும், ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது நிற்கும் என்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரன் அதனால கருப்பு சட்டையோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். இப்ப என்னன்னு கேட்டா கருப்பு அபசகுணம் இல்லையா? ஐயோ கருப்பு போட்டிருக்காரு என்ன சாமி நம்பிக்கை இருக்க எங்க அக்காமாரோ அண்ணன்மாரோ தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. அது என்ன தெரியுமா கருப்பு? கருப்பு வெளிச்சம் இல்லை, இருள் இல்லை. காவி என்ற பாசிச இருள் சூழாமல் இருக்கணும்னா கருப்பு தான் தமிழ்நாட்டின் வெளிச்சம். தமிழ்நாட்டுக்கு வெளிச்சத்துக்கான ஒரு நிறம் இருக்கும்னா அது கருப்பும் சிவப்பும் தான். அதை அண்ணன் உதயநிதி அவர்கள் நமக்கு சொல்லலைங்க, நேத்துல இருந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன, ஒருவர் முதல்ல என்ன கேட்டாங்க, டிஷர்ட் போடலாமான்னு கேட்டாங்க. இப்போ என்ன கேட்குறாங்க, கருப்பு போடலாமான்றாங்க. நாங்கள் சொல்லுகிறோம், சாகின்ற வரை லுங்கியோடு இருந்து செத்தவர் எங்கள் ஐயா பெரியார். அதுக்கு அவர்கிட்ட காரணம் இருந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மக்கள் இங்க வந்திருக்கீங்க, சிறுபான்மையினர்களுடைய உடையாக லுங்கிய சொன்னாங்க. நீ என் மக்களை எந்த உடையை வைத்து தாழ்த்துகிறாயோ சாகிற வரைக்கும் இந்த உடையோட தான் பிரதமரை பார்ப்பேன், குடியரசுத் தலைவரை பார்ப்பேன், எங்க போனாலும் லுங்கியோட போவேன் இருந்தவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். உடையில் இருந்த மரபை ஐயா பெரியார் உடைத்தார். ஐயோ டிஷர்ட்லாம் போட்டு சட்டமன்றத்துக்குள்ள வரலாமா? எங்க இருக்கு விதி? சட்டம் இருக்கா சட்டமன்றத்துக்குள்ள டிஷர்ட் போட்டு வரக்கூடாதுன்னு? அதை தான் நேற்றைக்கு முதலமைச்சர் வாழ்த்தினார். காட்சிக்கு எளியனாக நீ இருக்க வேண்டும். இளைஞர்கள் போனா எங்க அண்ணன் உதயநிதியை பார்க்கலாம். பங்களாக்குள்ள ஏசி ரூம்ல போட்டுட்டு தூங்கிட்டு இருக்கேன்பா சொல்றதுக்கு கூட வெளியே வாட்ச்மேன் இல்லை. அப்படி இல்லாமல் நேற்றைக்கு 6 மணி நேரம் நின்று தன்னுடைய இளைஞரணி தம்பிமார்களை சந்தித்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு விஷயமா? 6 மணி நேரம் நின்று சந்திக்கிறது விஷயமா? ஆமாம் விஷயம். ஏன் விஷயம்னு கேட்டால், யார் தலைவர், யார் லீடராக இருக்க முடியும், யார் நம்மை வழி நடத்த முடியும்னு சொன்னால் திரையில் இல்லாமல் தரையில் நிற்பவர் தான் நமக்கு தலைவராக இருக்க முடியும். அவர்தான் நம்மை வழி நடத்த முடியும்.
சரிங்க, இதுக்காக அவர் பிறந்த நாள்? அதுவும் கிடையாது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு இந்த வடிவேல் படத்துல ஒன்று கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்கல்ல? கோழி பிடிக்கிறவர் என்னென்னமோ ஆள் எடுப்பாங்க. எனக்கு அதை பார்த்த உடனே இப்போ ஞாபகம் வந்துச்சு, நீ ஆர்எஸ்எஸ்ல இருக்கியா, வா மாநில பொறுப்பு. நீ பிஜேபியில் இருக்கியா, வா உனக்கு ஒரு பொறுப்பு. நீ அதிமுகல இருந்துட்டு வந்திருக்கியா, வா உனக்கு ஒரு பொறுப்புன்னு வடிவேல் படத்துல கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இன்றைக்கு தோன்றிய கட்சிகள் எல்லாம் ஆள் எடுத்துட்டு இருக்காங்க, ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவர்களை நாம் ஏன் எதிர்க்கிறோம்? பழசா இருந்தாலும் புதுசா இருந்தாலும் ஏன் எதிர்க்கிறோம்னு கேட்டா, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, குறிப்பாக மாணவர்களே, வந்திருக்கக்கூடிய இளைஞர்களே, தமிழ்நாட்டில் தான் நம்ம இவங்க எல்லாத்தையும் காமெடி சேனல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் தான் நம்ம இவங்க எல்லாத்தையும் கார்ட்டூன் சேனல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர்கள் காமெடி பீஸ் கிடையாது, அதிபயங்கரமானவர்கள், கலவரக்காரர்கள், வன்முறையாளர்கள். பிஜேபி வட இந்தியாவில் செய்த அனைத்தும் அட்டூழியம். பெண்கள் மீது அவர்கள் நடத்திய கொடுமைகள் ஏராளம். இஸ்லாமிய மக்கள் மீது அவர்கள் தொடுத்தது போர். இத்தனையும் செஞ்சுப்புட்டு தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்க வந்தா ஷாக் அடிக்கிற மாதிரி பெரியார் இருக்காரு. பார்டருக்குள்ள வந்தா திராவிடர் இயக்கம் வளவிடாம தடுக்குது. திமுகவின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் இருக்கிற வரைக்கும் உன்னால கால் வைக்க முடியாது. இப்ப என்ன பண்றது? ஆள் பிடிச்சி, வடிவேல் ஆள் பிடிக்கிற மாதிரி ஆள் பிடிச்சுதான் ஆட்சி அமைக்க முடியும். இது தெரிந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி அடமான வைக்க தயாராயிட்டாரு. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு சொல்லி புதிய கட்சிகள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு கட்சி துணிந்து சொல்லுகிறது, நாங்கள் இருக்கின்ற வரை பாசிசத்திற்கு தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. இதை சொல்லுகிற ஆற்றல் திமுகவுக்கு இருக்குன்னு சொன்னா அதன் தலைவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? தொண்டர்கள் சொல்றோம்னா தலைவர் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? தலைவர் சொல்லுகிறார், சனாதனத்தை எதிர்க்கிறேன். சனாதனத்தை எதிர்த்தன்னா உன் அமைச்சர் பதவியை காலி பண்ணிடுவோம், சனாதனத்தை எதிர்த்தன்னா உன்னை காலி பண்ணிடுவோம், தலைக்கு விலை வைக்கிறோம். இவர் சொல்லுகிறார், என்ன பண்ணாலும் சரி, சொன்ன சொல்லில் புள்ளி கூட மாறாது. ஆம், நான் சனாதனத்தை எதிர்க்கிறேன் சொன்னவர் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு கேட்குறாங்க, என்னங்க அவர் கொள்கையோடு இருக்கிறார்? பட்டியலிட்டு சொல்லுகிறேன். அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர், இதானே நமக்கு வரிசை. பெரியார் என்ன பண்ணாருன்னு நான் சொன்ன நாள் பத்தாது. ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இங்கே பெண்கள் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாரும் இன்னைக்கு படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நல்ல துணிச்சலோடு இருக்கோம், அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய கவலைகளை பேசுவதற்கு இடமில்லாமல் இருந்தபோது தந்தை பெரியார் சொன்னார், படிங்கம்மா, வேலைக்கு போங்கம்மா, சம்பாதிங்கம்மா, துணிச்சலோடு இருங்கம்மா, பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கங்கம்மான்னாரு. இந்த படிக்கிறது, வேலைக்கு போறது, சம்பாதிக்கிற வரைக்கும் கூட குடும்பம் ஏத்துக்குச்சு. பிடிச்சவனை கல்யாணம் பண்றதா? பிடிச்சவன் வேற ஜாதிக்காரனா இருப்பானே, பிறக்கிற புள்ள வேற ஜாதியா இருக்குமே, நமக்கே கொஞ்சம் பேத்துக்கு மூஞ்சி மாறுதா, ஐயோ வேற ஜாதியா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு நினைச்சப்பதான் எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, ஜாதி மறுப்பு திருமணத்தை சுயமரியாதை திருமணம் செய்து கொள்ளுபவர்களுக்கு சட்டம் இயற்றி சுயமரியாதை திருமணத்திற்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் மசோதாவை தாக்கல் செய்த நாள் இன்றைக்கு தான், 28/11/1967. ரெண்டாவது, கலைஞருடைய கொள்கையில் என்ன நிற்கிறோம்னா, தம்பிங்கெல்லாம் இன்ஸ்டா பயன்படுத்துவீங்கல்லப்பா, நான் ஒரு ஐடி சொல்கிறேன், அந்த ஐடி உள்ள போய் பாருங்க, என்ன ஐடின்னு கடைசியாக சொல்கிறேன். ஒரு அக்கா வராங்க ஜெர்மனிலேருந்து, கலைஞர் வீட்டு வாசலில், கோபாலபுரம் வீட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. நின்றுட்டு வீடியோ காட்டுறாங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சுற்றி முற்றி காட்டிட்டு, எங்கள் தாத்தா கலைஞர் ஐயா வீட்டுக்கு வந்திருக்கேன்றாங்க அந்த அக்கா. இவங்க ஏதாவது சொந்தக்காரங்களானா இல்லை, ஏன் தாத்தான்னு சொல்கிறாங்கன்னா, அருமை தம்பிகளே, யார் நமக்கு தாத்தாவாக இருக்க முடியும், யார் நமக்கு அண்ணனாக இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கங்க. அந்த அக்கா அடுத்த வார்த்தை சொன்னாங்க, எங்களுக்கும் வாழ்வதற்கான தகுதியை கொடுத்து திருநங்கை என்று எங்களை அங்கீகரித்தவர் கலைஞர் தாத்தா சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, இந்த வீட்டு வாசல் கலைஞருடைய வீடை பார்த்திருப்போம், மழை வந்தால் கூட தண்ணீர் நிற்கக்கூடிய அளவிற்கு தான் அத்தனை முறை முதலமைச்சராக இருந்தவருடைய வீடு. இங்க வழி விட்டுருக்காங்க எங்களுக்கு. இந்த வீட்டுக்குள்ள எத்தனை பெரியவங்கெல்லாம் வந்திருப்பாங்க, இன்னைக்கு என்னை போல சிறியவளும் இந்த வீட்டுக்குள்ள வரேன், இங்க பாருங்கன்னு கேமராவை தூக்கி காட்டுறாங்க. ரெண்டு தென்னை மரம் இருக்கா, இந்த மரத்தை கூட கலைஞர் வெட்டலை, இதை எப்படி வாழ வைக்கிறாரோ அதே போல் நம்மையெல்லாம் வாழ வைத்தவர் கலைஞர் தாத்தா அப்படின்னு அந்த அக்கா சொல்றாங்க. யாருங்க இவங்க சொந்தம் கொண்டாடுறாங்களேன்னா, ஜாதியால் மதத்தால் கலைஞர் இவருக்கு தாத்தா முறை இல்லை. எதனால் கலைஞர் தாத்தா முறைன்னு கேட்டா, திருநங்கைகளுக்கு நலவாரியத்தை முதன் முதலாக இந்தியாவில் தொடங்கிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இருப்பதிலேயே விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், சென்னை கிழக்கு பகுதியில் நான் வந்த கூட்டத்தில் பார்த்துருக்கேன், இதில் கூட இருக்கலாம், முன் வரிசையில் உட்கார்ந்து கூட்டம் கேட்குறவங்க எங்கள் அக்காக்களாக தான் இருப்பாங்க.
அவங்க எந்த துணிச்சலோடு வந்து உட்கார்ந்துருப்பாங்கன்னா, பேட்டி கொடுக்கிறார்கள், சேப்பாக்கத்துல எங்க அண்ணன் உதயநிதி எங்களை நல்லா பார்த்துக்கிறாருன்றாங்க. அந்த திருநங்கை அக்காமார்கள், திருநம்பிகளாக இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள், மாற்றுத்திறனாளி சகோதரர்கள், பெண்கள், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் என்று அனைவருக்குமான ஆட்சியை நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர். இது எல்லாம் நீங்க லைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆரியத்திற்கு எதிரானது, பார்ப்பனியத்திற்கு எதிரானது. இவங்களோடு சண்டையை முடிச்சுக்கலான்னு பார்த்தப்ப இவங்களே தேவலை. அவங்க அப்பாவாவது அமைதியாக தான் அடிப்பார், சத்தம் இல்லாமல் ஊமை குத்தாதான் குத்துவார். இந்த பையன் அப்படி கிடையாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அடிக்கிறாரு, அறிவு திருவிழா நடத்துறாரு. ஐயோ அறிவை பற்றி பேசுறியான்னு அறிவு இல்லாமல் கோவம் வந்துடுது. வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துறாரு, இன்னும் அழுக வந்துடுது. வள்ளுவர் கோட்டத்தில் சொல்றாரு, இந்த இடத்த ராசி இல்லைன்னு சொல்றீங்க, அதனால தான் இந்த இடத்துல நடத்துறேன்றார். இது எல்லாம் ஆரிய பார்ப்பனியத்தை எரிச்சல் அடைய செய்கிறது, கடுப்பாக்குது, கதற. அந்த கதறலுக்கு நேர் எதிரான கொள்கையை கொண்டது திராவிடம் என்ற மனிதத்தை பேசக்கூடிய சித்தாந்தம், கொள்கை. அதை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தூக்கி பிடிக்கிறார். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நடக்கிற சண்டை போர், பெரிய சண்டை. இதுல திமுகவை எதிர்க்கிறது தான் கொள்கைன்னு நிறைய பேர் வராங்கல்ல, அவங்கெல்லாம் லைன்ல நிக்கட்டும். ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மணிமண்டபம் கட்டிக்கிட்டு இருக்கோம், ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மலர் வளையம் வச்சுக்கிட்டு இருக்கோம், ஏற்கனவே வந்த எல்லாருக்கும் நம்ம தான் அவங்க பேர்ல பல்கலைக்கழகம் வைக்கணும்னு ஆளுங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் லைன்ல நிக்கட்டும். நம்ம சண்டை இவங்க கூட கிடையாது, நம்ம சண்டையே வேற. நம்ம போட்டுட்டு இருக்க சண்டை நிற்கக்கூடிய தம்பிகளுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய தலைமுறையை சார்ந்தவள் என்ற கவலையோடு சொல்லுகிறேன், அடுத்து பிறக்கிற நம்ம புள்ள படிக்கணும்னா திமுக என்ற கட்சி ஆட்சி அமைத்தே தீர வேண்டும். இந்த சுயமரியாதை பகுத்தறிவு உணர்வோடு கலவர பாஜகவை காலூன்ற விடாமல் தடுக்க வேண்டும் என்றால் திமுக ஆட்சி அமைத்தே தீர வேண்டும். ஏங்க நீங்க திகாக்காரவங்க திமுகவுக்கு பிரச்சாரம் பண்றதுதான் உங்க வேலையா? எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காரு, அடுத்த 6 மாதத்திற்கு திராவிட மாடல் முதலமைச்சரை ஆட்சி கட்டிலில் மீண்டும் அமர வைப்பதுதான் பெரியாரியவாதியாக நம்முடைய பணி. ஏன்னு கேட்டா நிதி கொடுக்க மாட்டேன்னு பிஜேபி சொல்லுது, கேள்வி கேட்க நாதி இல்லை. நீட்டை கொண்டு வந்து டாக்டராக மாட்டேன், நான் டாக்டராக விட மாட்டேன்றாங்க, கேள்வி கேட்க எதிர்கட்சிக்கு எதுவும் இல்லை. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவேன்றாங்க, அப்படின்னா என்னன்னே ஐயா எடப்பாடிக்கு தெரியாது. எஸ்ஐஆர் சார் சார் சார்ன்னு ராத்திரி தூங்கினா கூட சாரை பற்றியே பேசி பேசி எஸ்ஐஆர்னா அவர் பக்கத்து வீட்டுக்காரோ எதிர்த்த வீட்டுக்காரோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் சொகுசாக அரசியல் பண்ணணும்னா அதிமுகவில் தான் பண்ண முடியும். ஆனால் உங்கள் நிலைமையை நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆளுங்கட்சியாக இருந்தால் நிறைய வேலை, எதிர்கட்சியாக இருந்தால் ரொம்ப நிறைய வேலைன்னு வேலை பார்த்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இதை நான் மேடைக்காக சொல்லலை, இன்னைக்கு நிகழ்ச்சியில் பேசுறதுக்காக யோசிச்சப்ப கொஞ்சம் யோசிச்சப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப பின்னி பெடல் எடுக்கிறாங்க, டெய்லி ஒரு வேலை. சரி, எதிர்கட்சியாக இருந்தால் இன்னைக்கு அதிமுகலாம் கூட்டம் போட்டு நான் எங்கேயும் பார்க்கல, தமிழ்நாடு ஃபுல்லாக நிகழ்ச்சிக்கு போயிட்டு தான் இருக்கோம். ஆளுங்கட்சியாக இருக்கப்பயும் அவங்க கூட்டம் போடல, எதிர்கட்சியாக இருக்கப்ப சுத்தம் ஒரு பக்கமும் கூட்டங்கள், பேனரே கிடையாது. இப்போ என்னதான் பண்ற? அவ்வளவு சொகுசு அரசியல். வர வேண்டியது ஒரு பேட்டியை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியது. இன்னொருத்தருக்கு அதுவும் இல்லை, பேட்டி கொடுக்க கூட தேவை கிடையாது. அப்படி இருக்கப்ப நேற்றைக்கு முதல் நாள் அண்ணன் உதயநிதி சொன்ன அந்த செய்தியோடு நிறைவு செய்கிறேன். நல்லா கேட்டுக்கங்க, ஆழமாக கேட்டுக்கங்க. அவர் பேசுகிறார் சவுத் ரைசிங் சம்மிட் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில், as long as the attempts to centralization continues, as long as the rights, state rights are denied, as long as the state autonomy is denied. இதெல்லாம் என்ன தமிழ் அர்த்தம்னா, எப்போது வரை இவர்கள் மையப்படுத்தக்கூடிய அந்த வேலையை எல்லாவற்றையும் ஒன்றிய அரசு குவிக்கக்கூடிய அதிகார குவியலை செய்துகிறதோ, எதுவரை மாநில அரசினுடைய உரிமை பறிபோகிறதோ, அது வரைக்கும் என்னங்க பண்ணுவீங்கன்னு கேட்டா நல்லா கேட்டுக்கங்க. அண்ணன் உதயநிதி சொல்லுகிறார், DMK and our leader will stand, speak and fight at the forefront. உங்களிடத்தில் தான் நாங்கள் இதை பேச முடியும். அனைத்தையும் புரிந்து வைத்த இந்த தோழர்கள்ட்ட தான் நாங்கள் சொல்ல முடியும். அண்ணன் உதயநிதி சொல்லுகிறார், இதையெல்லாம் நீ செய்கின்ற வரை பிஜேபியை எதிர்த்து, ஒன்றிய அரசை எதிர்த்து, பாசிசத்தை எதிர்த்து, RSS எதிர்த்து எழுவோம், பேசுவோம், சண்டை போடுவோம், முன்வரிசையில நின்று.
அதுக்கு அடுத்து அவர் சொன்னதுதான் முக்கியம். Our voice is not just for Tamil Nadu but for the entire India. தமிழ்நாட்டுக்காக மட்டும் திமுக காரவங்க கத்தல, திராவிடர் இயக்கம் சண்டை போடல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கூட்டாட்சிக்காக உரக்க பேசிக் கொண்டிருக்கிறோம், போர் புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த போரில் முன்வரிசையில் நிற்கிறார். Stand, speak, fight. உன் கொள்கை என்ன? Run run run. பிடிச்சேன் பாரு ஓட்டோன்ற மாதிரி நீ ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடுற ஆளு. உனக்கும் எங்களுக்கு சண்டையே கிடையாது. நான் தெளிவாக சொல்கிறேன், நம்ம அவங்க கூட சண்டை போட தேவையே கிடையாது. நான் பேரை கூட சொல்லலை பார்த்தீங்களா? பேரை சொன்னால் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாத்தியா எங்கள் பேரை சொல்லிட்டாங்க, பாத்தியா எங்கள் பேரை சொல்லிட்டாங்கன்னு இந்த போர்டு வைப்பாங்க ஜாக்கிரதைன்னு. எது வேணால் நீங்கள் முன்னாடி போட்டுக்கலாம். ஜாக்கிரதைன்னு வச்ச உடனே பாத்தியா எங்களை பார்த்து பயந்து ஜாக்கிரதைன்னு போர்டு வச்சுட்டான்னு. அந்த மாதிரி இப்போ பேரை சொல்லிட்டோம்னா, இல்லை மறைமுகமாக ஏதாவது பேசிட்டோம்னா, வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுற மாதிரி நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். நீங்கள் சீனில் கிடையாது. நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்க சண்டை ஆரியத்தோடு, RSS, ஒன்றிய பாசிசத்தோடு, பிஜேபியோடு. அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல், துணிச்சல் இன்னும் நூற்றாண்டுக்கு இந்த கருத்தியலை, தந்தை பெரியாரை, சுயமரியாதையை, பகுத்தறிவை, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் மாநில சுயாட்சியை, முத்தமிழறிஞர் கலைஞருடைய மொழி உரிமையை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடி தீர்ப்போம், உச்சி முகர்ந்து கொண்டாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
Classified ads, display ad, சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும். சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் always your neighbourhood newspaper.